திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். உலக அளவில் பலவிதமான கொள்ளை நோய்கள் தேசத்தில் தேசங்களில் ஒரு பக்கம் மக்களை அச்சுறுத்தி உயிரிழப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற அதே சூழ்நிலையில் சில நோய்கள் நிமித்தம் உலக அளவிலே மிகப்பெரிய பாதிப்புகளும் உயிரிழப்புகளும் ஏற்படுவது தற்போது குறிப்பிடத்தக்க விதமாக அதிகரித்திருக்கிறது. அந்த வகையில் இந்தியாவில் கல்லீரல் தொடர்பான நோயினாலே உயிரிழப்புகள் அதிகரித்திருப்பதாக ஒரு செய்தி தொகுப்பில் கூறப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆண்டுதோறும் 2,68,580 பேர் இந்தியாவில் இந்த கல்லீரல் பாதிப்பினாலே உயிரிழக்கிறார்கள் என்று அந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. உலகம் முழுவதிலும் கல்லீரலினால் ஏற்படுகின்ற மரணங்களில் இந்தியாவுக்கு 18% பங்கு என்றும் அதிலே கூறப்பட்டிருக்கிறது. இந்த நோய் ஆரோக்கியமற்ற துரித உணவுகள், கொழுப்புகள் நிறைந்த துரித உணவுகளை உட்கொள்வது, ஒரே இடத்திலே அமர்ந்து பணி செய்வது, இன்னமும் உலக பிரகாரமாக பலவிதமான ஆரோக்கியமற்ற உணவு பதார்த்தங்களை உட்கொள்வது, குறிப்பாக பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அதிகமாக உட்கொள்வது போன்ற காரியங்களினாலே இந்த கல்லீரல் பாதிப்பு ஏற்படுகிறது என்று அந்த செய்தி குறிப்பில் போடப்பட்டிருக்கிறது. நம்மில் பலர் நினைப்பது போல கல்லீரல் பிரச்சனைகள் மது அருந்தும் பழக்கத்தால் மட்டும் ஏற்படுவதில்லை. இந்தியாவில் கல்லீரல் நோய் உயிரிழப்புகளுக்கு மதுவுடன் தொடர்பற்ற கல்லீரல் கொழுப்பு நோய்களை காரணமாக இருப்பதாக மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றனர். பாரம்பரிய இந்திய உணவை விட்டுவிட்டு பதப்படுத்தப்பட்ட உணவுகள், சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரைகள் மற்றும் ஆரோக்கியமற்ற கொழுப்புகள் நிறைந்த துரித உணவுகளை உட்கொள்வது கல்லீரலுக்கு பெரும் பிரச்சனை ஏற்படுத்துகிறது. இந்த உணவுகள் கல்லீரலில் அதிகப்படியான கொழுப்பாக சேமிக்கப்படுகின்றன. பணி சூழல் உள்ளிட்ட காரணங்களுக்காக நீண்ட நேரம் ஒரே இடத்தில் அமர்ந்திருத்தல் மற்றும் உடற்பயிற்சியின்மை ஆகியவை உடலில் கொழுப்பை எரிக்க தடையாக உள்ளன. நாள்பட்ட மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை வளர்சிதை மாற்ற செயல்பாடுகளை சீர்குலைத்து ஆரோக்கியமற்ற உணவு பழக்கங்களை தூண்டுகிறது. நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம், உயர் கொழுப்பு போன்ற பிரச்சனைகளை கவனிக்காமல் விடுவது கல்லீரல் பாதிப்பை மேலும் விரைவுபடுத்துகிறது. உரிய மருத்துவ வழிகாட்டுதல் இன்றி மருந்துகள், சப்ளிமெண்ட்டுகள் எடுத்துக்கொள்வது கல்லீரல் பிரச்சனைகளை தீவிரப்படுத்துவதாக மருத்துவ நிபுணர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கல்லீரல் பாதிப்பினாலே ஏற்படுகின்ற உயிரிழப்புகள் தடுக்கப்பட வரும் நாட்களிலே அது சரி செய்யப்பட மக்களும் ஒத்துழைப்பு கொடுக்க பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உலகம் முழுவதிலும் ஒரு பக்கம் பலவித கொள்ளை நோய்களினாலே ஏற்படுகின்ற மரணங்களை நாங்கள் பார்த்து வருகிற அதே நிலையிலே ஆண்டவரே, எங்களுடைய அஜாக்கிரதையும் எங்களுடைய அன்றாட வாழ்க்கை முறைகள் மற்றும் உணவு பழக்கங்களும் கூட எங்களுடைய சரீரத்தில் நீங்கள் கொடுத்திருக்கிற அழகான ஆண்டவரே தகப்பனே ஆரோக்கியமான உறுப்புகளை அது சேதப்படுத்தி உயிரிழப்புகளை ஏற்படுத்துகிறதை எண்ணி நாங்கள் ஆண்டவரை எங்களுக்குள்ளே இதை குறித்த விழிப்புணர்வையும் ஞானத்தையும் உணர்வுள்ள இருதயத்தையும் கொடுத்து ஆண்டவரே இன்றைக்கு மக்கள் ஆண்டவரே அன்றாட உணவு பழக்க வழக்கங்கள் வாழ்க்கை முறைகள் இவைகளை மாற்றிக்கொள்ள ஆண்டவரே தங்களை அர்ப்பணித்து கொள்ள நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே மட்டுமல்ல, இந்த கல்லீரல் சம்பந்தப்பட்ட நோயினாலே பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் அதிலிருந்து குணமடைய நீர்தாமே மனமிறங்கி ஆண்டவரே உம்முடைய மனதுருக்கத்தின் கரத்தினாலே ஆண்டவரே உம்முடைய தழும்புகளால் சுகமாற சொன்ன வார்த்தையின்படி பரிபூர்ண சுகத்தை கொடுக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, இந்த நோய் பாதிப்பு இந்தியாவில் குறைக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இதனால் உண்டாகிற உயிரிழப்புகள் முற்றிலும் தடுத்து நிறுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.